இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ளே வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. நாலாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு லாபம், அபிவிருத்தி. தன்னால் ஒரு இடத்த கட்டி வச்சிருந்தேன் பிரதர், ஒன்றுமே வாடகைக்கு வரல பிரதர், வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஆனால் எஸ்ஸும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நோவும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இவங்க இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஆள் வரும். அது வாடகையாக இருந்தாலும் சரி, விலைக்காக இருந்தாலும் சரி, ஆள் வரும். கூடவே ஏதாவது ஒரு கண்ணுக்கு தெரியாத சிக்கலும் வரும். எப்படி வரும்? இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி, நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம வாடகைக்கு ஆள் வருதுன்னு நம்மளும் ஆர்வமாக வீட்டையோ இடத்தையோ கொடுத்துருவோம். பின்னாடி வரக்கூடிய சிக்கல் அப்படிங்கிறது வேலியில் போகிற ஓனானா தூக்கி மடியில் போட்டுக்கிட்ட கதை ஆயிடும். ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் வரும் பொழுது அந்த அப்பாவுடைய சொத்துக்களை எடுத்துக்கொள்வது, அப்பாவுடைய வியாபாரத்தை எடுத்து நடத்துவது, இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள் என்பது ஏற்படும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். சிம்ம ராசிக்கு பலன் சொல்றதுக்கு தான் நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா கோச்சாரத்தில் சனி செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக சமசப்தம பார்வையாக 180 டிகிரி ஆஸ்பெக்ஷனில் இரண்டு கிரகங்களும் பார்ப்பதற்கு இருக்கிறது. இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி, நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. முதல்ல நம்ம இந்த சனி செவ்வாய் பார்வைனா என்னன்னு நம்ம முதலில் தெரிந்து கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி சனி. அப்போ இந்த ரெண்டுமே மெலிஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் வரிசையில் வருகிறது. ஆனா இந்த சனியின் மகர வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார். பிறகு இந்த சனியின் கும்ப வீடு என்பது செவ்வாய்க்கு சமம் என்ற ஒரு அந்தஸ்து வருகிறது.
செவ்வாயின் மேஷ வீட்டில்தான் சனி என்பவர் நீசமடைகிறார். செவ்வாயுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்தில் சனி என்பவர் பகை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் வருகிறார். இப்போ இந்த செவ்வாயை வந்து நம்ம கமாண்டோ, தளபதி, போர்த்தலைவன், வெற்றி வாகை சூடுபவன், நெருப்பாக இருப்பவன் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து சொல்லிடுறோம். சனியை வந்து சாஸ்திரங்களில் நீஜன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீஜன் அப்படின்னா டெபிலிட்டேட்டட் பர்சன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சனிங்கிற கிரகத்துக்கு என்னன்னா, செவ்வாய்ங்கிற நீனுமே என்ன மாதிரி ஒரு அசுப கிரகங்கள்ங்கிற ஒரு லிஸ்டில் தான் வந்து விழுகிற. ஆனால் உன்னைய வந்து கமாண்டோங்கிறாங்க, உன்னைய தளபதிங்கிறாங்க, என்னைய போய் நீஜன்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பகை உணர்ச்சி எப்பொழுதுமே இந்த செவ்வாய் மேல் இருக்கும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். இவங்க ரெண்டு பேருடைய இந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவில்லா பிரச்சனை, ஒரு கன்க்ளூஷனே இல்லாத பிரச்சனை. இப்போ செவ்வாங்கிறது நெருப்பு, சனிங்கிறது வந்து காற்று. நெருப்பு ஒரு இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காற்று வந்து என்ன பண்ணும்னா அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி பண்ணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, காற்று அடிக்க அடிக்க நெருப்பு என்பது அந்த இடத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். இப்போ செவ்வாய்ங்கிறது காவல்துறை அதிகாரிகளை வந்து குறிகாட்டக்கூடிய கிரகம். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு பிரச்சனையான நபர்களை கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவார்கள். சனி என்பது அங்கு வாதாடக்கூடிய வக்கீல்களை குறிகாட்டக்கூடிய கிரகம். அந்த வக்கீல்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய சக்தி, வாதாடக்கூடிய திறமையில் அவர்களுக்கு உண்டு. அப்போ என்னாகும், உள்ளுக்குள்ளரையே ஒரு கோல்டு வார், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய்ங்கிறவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக், உண்டு இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. சனி என்பவர் ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு ஒரு மாதிரி ரிசர்வ்டாக சில நேரங்களில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக கூட நடந்து கொள்ளக்கூடிய நபர். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இப்போ கோச்சாரத்தில் 29/7, அதாவது ஜூலை மாதம் கடைசி முதல் 13/9 செப்டம்பர் 13ஆம் தேதி வரை இந்த ரெண்டு கிரகங்களும் நீயா நானா என்று பார்த்து கொள்ள இருக்கிறது. ஆனால் இந்த பலனை நம்ம ரொம்பவும் நுணுக்கமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் கோச்சாரத்தில் சனி என்பவர் வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போ சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக விட்டு கொடுத்து ரிசர்வ்டாலாம் இருக்க மாட்டார். நீ ரஃப்பா நானும் ரஃப்பு, நீ டஃப்பா நானும் டஃப்பு, நான் உனக்கு ஈக்குவலாக மோதுவதற்கு தயாரான நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். இதைத்தான் வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழுகிறது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலனை நாம் நுணுக்கமாக பிரித்து பார்க்கணும். ஏன்னா பெண்களுக்கு செவ்வாய்ங்கிறவர் வந்து கணவனை குறிகாட்டக்கூடியவர், ஆண்களுக்கு சகோதரர்கள், இடம், பூமி, சொத்துக்கு செவ்வாய் பொதுவான காரகத்துவ அதிபதியாக வருகிறது. இவர்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது நன்றாகவே தெரியும். இதில் குட் நியூஸ் என்னன்னா, இங்கு அஷ்டம சனி என்பவர் வக்ரம் அப்படிங்கிறது, இந்த சனி அப்படிங்கிறவர் இந்த காலகட்டங்களில் எதிர்மறையாக செயல்படக்கூடிய அமைப்பு. இப்போ ஏற்கனவே நெகட்டிவாக தானே பிரதர் இருக்கிறாங்க சிம்ம ராசிக்கு. அந்த நெகட்டிவ்க்கு முன்னாடி ஒரு நெகட்டிவ் போட்டால் அது எப்படி பாசிட்டிவாக மாறுகிறதோ அதே போல் ஒரு பாசிட்டிவான பலனை இது காலகட்டங்களில் இந்த சாட்டன்கிறவர் கொடுப்பார். ஆனால் எங்கே நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னா, ரெண்டாம் இடத்தில் செவ்வாய், இந்த செவ்வாயை சாட்டன் பார்க்கிறார். என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத கொஞ்சம் நுணுக்கமாக கேளுங்கள். இப்போ செவ்வாய்ங்கிறவர் சிம்மத்துக்கு 4ஆம் அதிபதியா, அவர் தானே 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியா வருகிறார். 4ஆம் அதிபதி 2ஆம் வீட்டில் வந்தா என்ன அர்த்தம் அப்படின்னா, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு லாபம், அபிவிருத்தி. தன்னால ஒரு இடத்த கட்டி வச்சிருந்தேன் பிரதர், ஒன்றுமே வாடகைக்கு வரல பிரதர், வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஆனால் எஸ்ஸும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நோவும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தப்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இவங்க இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஆள் வரும். அது வாடகையாக இருந்தாலும் சரி, விலைக்காக இருந்தாலும் சரி, ஆள் வரும். கூடவே ஏதாவது ஒரு கண்ணுக்கு தெரியாத சிக்கலும் வரும். எப்படி வரும்? இடத்துக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும் பொழுது இதை நாங்கள் வந்து ஒரு ஆயுர்வேதிக் கிளினிக்காக யூஸ் பண்ணுறோம், இதை ஒரு பியூட்டி பார்லராக நாங்கள் யூஸ் பண்ணுறோம், வர்மா தெரப்பி ஆயில் தெரப்பியாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்பக்கூடிய ஏஜெண்ட்டாக நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்க வரும்பொழுது ஆயில் தெரப்பின்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் அங்கே என்ன தெரப்பி நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே நன்றாக தெரியும். தெரிலன்னா நீங்கள் அது சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புகிறேன்னு சொல்லி உள்ளே வருவாங்க. வந்து இதுக்கு அந்த காசை கொடுங்க, இந்த காசை கொடுங்க, அந்த காசை கொடுங்கன்னு ஏகப்பட்ட காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம இடத்துல போலீஸ் வந்து நிற்கும். நீங்கள் தானே சார் பில்டிங் ஓனர்? ஆமாங்க. உங்கள் டெனண்ட்டா அவங்க அப்படின்னா, ஏன் சார் என்னாச்சு, அவங்க வெளிநாட்டுக்கு யாரோ ஆள் அனுப்புறேன்னு ஏகப்பட்ட காசு வாங்கியிருக்கிறாங்களாமே. டெனண்ட்டிட்ட இருந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட என்ன சொல்லிடுவாங்க, அவங்க தான் பில்டிங்க்கு ஓனர்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் டெனண்ட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம வாடகைக்கு ஆள் வருதுன்னு நம்மளும் ஆர்வமாக வீட்டையோ இடத்தையோ கொடுத்துருவோம். பின்னாடி வரக்கூடிய சிக்கல் அப்படிங்கிறது வேலியில் போகிற ஓனானா தூக்கி மடியில் போட்டுக்கிட்ட கதையாயிடும். இதை மட்டும் ரொம்பவும் கூடுதலாக ஒரு கவனமாக என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நல்ல அட்வொகேட்டை வச்சு நீங்கள் அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டு, அந்த டாக்குமெண்ட்டு, அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் கவனமாக போடுங்க. ஏன்னா இதுக்காக கொஞ்சம் காசு செலவானாலும் பரவாயில்ல, நமக்கு நாளைக்கு வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும். இது ஏன் இடம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு அப்படின்னா, 4ஆம் அதிபதி 2ஆம் வீட்டில் வருவதனால், இதையும் தவிர 9ஆம் அதிபதி 2ஆம் வீட்டில் வரும் பொழுது அந்த அப்பாவுடைய சொத்துக்களை எடுத்துக்கொள்வது, அப்பாவுடைய வியாபாரத்தை எடுத்து நடத்துவது, இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள் என்பது ஏற்படும். இதை கவனமாக பார்த்து கொள்ளணும். சிம்மராசிக்காரர்கள் ராசியாதிபதி சூரியன்கிறதுனால பொதுவாகவே இவர்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் ஸ்பீடாகவும் சில நேரத்தில் சுருக்குன்னு பேசிடுவாங்க. இப்போ 2ஆம் இடத்துல செவ்வாய், வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வந்தால் கேட்கவா வேணும், தவளை தன்வாயால் கெடும். அப்போ என்ன ஆகும், இவர்களாகவே வார்த்தைகளை கொடுத்து சூப்பராக போய் மாட்டிக்கொள்வார்கள். அது குறிப்பாக நான் 2 நாளில் முடிச்சு தந்துடுறேன், காசை கொடுத்துட்றேன், வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு கொடுத்த ஒரு வார்த்தையை, ஒரு கமிட்மெண்ட்டை ஹானர் பண்ணுவதற்கு ஒரு பெரிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு இது காலகட்டங்களில் ஏற்படும். 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி அம்மாவையும் அப்பாவையும் குறி காட்டுது. 7ஆம் அதிபதி வாழ்க்கை துணைவரை, அதாவது கணவனையோ மனைவியையோ குறி காட்டுது. அப்போ இவங்க 2 பேரும் சமசப்தமா பார்த்து கொள்ளும் பொழுது, குறிப்பா அது சிம்மராசி பெண்களாக இருந்தால் கணவனுக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் ஏதாவது ஒரு வாக்குவாதம், நீ அதை பண்றேன்னு சொன்னியே, நீ வாங்கின காசு திரும்ப கொடுக்கலையே, பலருக்கு முன்னாடி நீ எனக்கு மரியாதை கொடுக்கலையே, என்னை கௌரவமா நடத்தலையே அப்படின்னு சொல்லி இவர்கள் தலையை உருட்டுவது போல் அவர்கள் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை ஒரு 2 நிமிஷம் பேசிவிட்டு போய்விடுவார்கள். பிறகு கிட்டத்தட்ட 48 நாள் தூக்கம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ராசி பெண்களுக்கு ஏற்படும். இதனை அவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சகோதரர்கள்ட்ட பேசும் பொழுதும் குறிப்பாக இடம் பூமி சம்பந்தப்பட்ட பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 8ஆம் இடம்ங்கிறது அடி வயிறை குறிக்கக்கூடியது. அங்கு இருக்கக்கூடிய சாட்டர்னை செவ்வாய் பார்ப்பதனால் அடி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மந்த்லி ப்ராப்ளம்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதலான டென்ஷன், கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 2ஆம் இடம் நேத்திரஸ்தானம். அப்போ கண்களை கவனமாக பார்த்து கொள்ளணும். ஏன்னா இரவு நேரங்களில் ரொம்ப முழிக்கிறது, காலையில் எந்திரிச்சு பார்த்தா அப்புறம் கண்ணு கார்ட்டூன் மாதிரி ஆயிடும், சிவப்பாக இருக்கும். பார்க்குறவங்க வேற ஏதோ ஒரு மாதிரி நம்மை கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது எல்லாமே இந்த 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மார்ஸை சாட்டன் பார்ப்பதனால் நிறைய உடலில் உஷ்ணம், வார்த்தைகளில் உஷ்ணம், கண்களில் உஷ்ணம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம். நம்மளுடைய இடமா இருக்கும், யாராவது ஒருத்தங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஒரு வண்டியை அங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. கேட்டால் பார்க்கிங் ஒரு நாள் 2 நாள் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் லாங் டேர்மில் பார்த்தா இதெல்லாம் நாங்கள் தானே சார் பார்க்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், என்ன சார் நீங்கள் வந்து புதுசாக பேசுகிறீங்க அப்படின்னு நம்ம பக்கமே திருப்பி விடுவார்கள். இது எல்லா விஷயத்திலும் கூடுதல் கவனம். ஆனால் இந்த நேரத்தில் இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருப்பதனால் ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த குரு வந்து உங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவார். இருந்தாலும் இந்த ஈகோ கிளாஷ் குறிப்பாக ஒர்க்கு செய்யக்கூடிய இடத்துல ஏற்படும். எப்படி ஏற்படும் அப்படின்னா, இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடம்ங்கிறது இவர்களுக்கு 6ஆம் இடம், இவர்களுடைய கம்ஃபர்ட் வாகனம்ங்கிறது 4ஆம் இடம். 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது செவ்வாய் அதை பார்க்குறாரா? இப்போ இவங்க சீனியர் பார்த்தீங்கன்னு வைங்க, ஒரு சின்ன பைக்கில் வந்து ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட்டு இருப்பார். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சிம்ம ராசிக்காரங்க அப்போ தான் ஒரு பெரிய லோன் போட்டு ஒரு காரை வாங்கி, அந்த காருக்கு ஒரு லக்கி நம்பர் கூட நான் எடுத்து கொடுத்துருப்பேன், வாங்கிட்டு போய் கெத்தா சீனியருக்கு முன்னாடி இறங்குவாங்க. சீனியர் பார்த்துருவாரு, டேய் நானே ஒரு டிவிஎஸ் 50ல் ஓரமாக வந்துட்டு இருக்கிறேன்டா, உனக்கு இவ்வளவு பெரிய வண்டியா, வா இன்னைக்கு வைக்கிறேன் உனக்கு ஆப்புன்னு. சாயந்தரம் பார்த்தா ஒரேடியா இவர்கள் ஓரமாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இதெல்லாம் நடந்திருக்கு. சீனியர் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் வந்துட்டு இருப்பாரு, அசிஸ்டன்ட் ஒரு பெரிய புல்லட்டில் போய் கெத்தா சிங்கம் படத்தில் வர்ற சூர்யா சார் மாதிரி இறங்குவார். பாப்பாரு சீனியர், சாயந்தரம் ஆப்பு வச்சு விட்டுருவார். இதெல்லாம் கார்பரேட்டில் நிறைய நடக்குது. நல்ல பந்தாவாக ரொம்பவும் சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் சீனியருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஈகோ கிளாஷு அந்த நேரத்தில் இவர்கள் வார்த்தையை விடுவதற்கு ரொம்பவும் கவனமாக, நானும் ஒரு ஓரமாக இருக்கிறேன் பிரதர், ரொம்பவும் அடக்கி வாசிக்கிறேன் பிரதர் அப்படின்னு ட்ராவல் பண்ணுறது ரொம்பவும் பெஸ்ட்டு. இதெல்லாம் எனக்கு பண்ண முடியலையே சார், நாங்கள் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்வது புரிகிறது.
கொஞ்சம் மெடிடேஷன், யோகா, தியானம். பேசி ஒரு பிரச்சனையை வாங்குவதற்கு பேசாமல் அமைதியாக இருப்பது புத்திசாலித்தனம். யாராவது ஒருத்தங்க பேசினா கூட இது காலகட்டங்களில் கொஞ்சம் அப்படியே கேட்டும் கேட்காமல் இருப்பது போல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. பரிகாரம் அப்படின்னு வந்துட்டா குறிப்பாக இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர்கள் சரபேஸ்வரர் வழிபாடு அஷ்டமி திதிகளில் செய்வது, பைரவர் வழிபாடு தொடர்ச்சியாக செய்வது, இந்த உடல் உஷ்ணத்துக்கு ஆயில் பாத் எடுத்துக்கொள்வது, இயற்கை வைத்தியங்கள் எடுத்துக்கொள்வது, இந்த வழிபாடுகள் அஷ்டமி திதிகளில் குறிப்பாக பைரவர் வழிபாடு. எல்லா சிவன் கோயில்லையுமே பைரவர் சன்னிதானம் இருக்கும். இந்த வழிபாடுகளை தொடர்ந்து இவர்கள் செய்யும் பொழுது நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி என்பது இவர்களுக்கு ஏற்படும். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.